எனக்கு அருமையானவர்களே, ஆதியாகமம் 12:2 படி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பா என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்னும் 3ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் ஆசீர்வாதிக்கிற ஆசீர்வாதம் நமக்கு மாத்திரமல்ல, நம் பிள்ளைகளின் மீதும் நம் பிள்ளைகளின் பிள்ளைகளின் மீதும் வருகிறது. 1000 தலைமுறை மட்டும் ஆண்டவர் தம்முடைய உண்மையை தம்முடைய தயையை காக்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவருடைய உடன்படிக்கை உங்களுடைய சந்ததியின் மீது சந்ததியின் சந்ததியின் மீது வந்து கொண்டே இருக்கிறது. நம்மை ஆசீர்வதிக்கிறதன் மூலம் நம்முடைய சந்ததியும் கர்த்தர் நினைக்கிறார். இந்த ஆபிரகாமிய உடன்படிக்கையை கர்த்தர் ஆபிரகாமின் மீது மாத்திரமல்ல, அவனுடைய மகன் ஈசாக்கின் மீது இந்த உடன்படிக்கையை செய்தார். அவனுடைய மகன் யாக்கோபின் மீது இந்த உடன்படிக்கையை செய்திருந்தார். இன்னும் மறுபடியும் தாவீது ராஜாவின் மீது இந்த உடன்படிக்கையை செய்தார். உன்னுடைய சிங்காசனத்தின் மீது உன்னுடைய பிள்ளைகள் எந்நாளும் வீற்றிருப்பார்கள் என்ற ஒரு உடன்படிக்கையை தாவீதுக்கு செய்திருந்தார். அந்த உடன்படிக்கையை கடைசியாக இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டதன் மூலமாக நிறைவேற்றினார். இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக தம்முடைய சிங்காசனத்திலே உட்கார்ந்திருந்தார். ஆம் பிரியமானவர்களே, இதன் நிமித்தமாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபிரகாமுடைய குமாரன் என்று அழைக்கப்பட்டார். இயேசு இரட்சகர் என்ற பெயரோடு இந்த உலகத்திற்கு வெளிப்பட்டதன் மூலமாக ஆபிரகாமுக்கு ஆண்டவர் செய்த உடன்படிக்கையை ஆண்டவர் உறுதிப்படுத்தினார். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. இன்றைக்கும் நாம் பாவமில்லாத விடுதலையோடு வாழுகிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம், ஆண்டவர் உங்கள் மீதும் ஆபிரகாமுக்குரிய உடன்படிக்கையை கூறுகிறார். ஏசாயா 59:21 நாம் பார்க்கிறோம், உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, வெளியேற பெற்ற பொக்கிஷமாக்கிய கர்த்தருடைய ஆவியை, கர்த்தருடைய வார்த்தையை அவங்களுக்கு கொடுத்தது நிமித்தமாக கர்த்தர் உங்களை சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது ஆண்டவருடைய கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ள போகிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் பொழுது ஒன்றும் உங்களுக்கு குறுக்கே வர முடியாது, ஒருவனும் உங்களை சபிக்க முடியாது. அந்த சாபத்தை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றி விடுகிறார். உங்களுக்குள் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பெரிய ஜாதியாக இருப்பீர்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை உங்கள் மீது இன்றைக்கும் இறங்க செய்ய போகிறார். ஆண்டவரே, இன்றைக்கு நீர் வாக்குறுதி கொடுத்தது போலவே, உடன்படிக்கை செய்தது போலவே உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பீராக, பெருகவே பெருக பண்ணுவீராக. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை பெரிய ஜாதியாக்குவீராக, அவர்களுடைய பெயரை பெருமைப்படுத்துவீராக, பெருமைப்படுத்துவீராக. அவர்களை இகழ்ந்தவர்களை எல்லாம் காட்டிலும் உமது பிள்ளைகளுடைய பெயரை பெருமைப்படுத்துவீராக, உயர்த்துவீராக, உயர்த்துவீராக. உமது பிள்ளைகள் வாழ்க்கையில அடிபட்டது போதும் சுவாமி, உமது பிள்ளைகளை உயர்த்தும் அப்பா, ஆசீர்வதிப்பீராக. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தின் நிமித்தமாக பூமியில் இருக்கிற வம்சங்கள் எல்லாம் அவர்களுக்குள் ஆசீர்வதிக்கப்படட்டும் சுவாமி. ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் மேலாக நீர் வந்து அவர்கள் உள்ளத்திலே தங்குவீராக. ஆவியானவரே இறங்குவீராக, இறங்குவீராக, நிரப்புவீராக, நிரப்புவீராக. அவர்கள் வாயிலே உம்முடைய வார்த்தை இருக்கட்டும் சுவாமி. தீர்க்க தரிசிகளாக, தீர்க்க தரிசனிகளாக இருக்கட்டும் ஆண்டவரே. அந்த வார்த்தையின் மூலமாக பூமியில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும் சுவாமி, ஆசீர்வதிக்கப்படட்டும். ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது ஆண்டவரே, அவர்களை சுற்றிலும் இருக்கிறவர்கள் ஆசீர்வாதத்தை பெறுவார்களாக, பெறுவார்களாக. ஆண்டவரே, தீர்க்க தரிசிகளாக உமது பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துவீராக. ஆண்டவரே, ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிறவர்களையும் இந்த நாளிலே நினைத்தருளுவீராக. ஆண்டவரே, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. எவ்வளவு ஊசி, எவ்வளவு மாத்திரை, எனக்கு போதும், அந்த வாழ்க்கை போதும் என்று சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுடைய கர்ப்பத்திலே குழந்தை உருவாகட்டும், உருவாகட்டும், உருவாகட்டும். பிள்ளைகளை இழந்து இழந்து வடித்த கண்ணீர் போதும் சுவாமி. குழந்தைகளை தருவீராக, குழந்தைகளை தருவீராக. இந்த நாளிலே இந்த ஆசீர்வாதம் அவர்கள் மீது இறங்குவதாக, இறங்குவதாக. ஆண்டவரே, கர்ப்ப பையில இருக்கிற எல்லா கோளாறுகளும் இப்பொழுது சுகமாக்கும்ப்பா, சுகமாக்கும், சுகமாக்கும். ஒரு அற்புதத்தை செய்வீராக, செய்வீராக. குழந்தையை பெற்றுக்கொள்ளுகிற ஆண்டவரே, கர்ப்பமாக ஒவ்வொரு கர்ப்பமும் புதியதாகட்டும்ப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களை இந்த நாளிலே நீ நினைக்கிறதற்காக உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. ஆண்டவரே, ஆசீர்வாதம் இல்லாமல் நான் இந்த உலகத்திலே எதற்கு வாழ வேண்டும் என்று இருக்கிற பிள்ளைகளை இன்றைக்கு நினைத்து ஆசீர்வதியோ சுவாமி, ஆசீர்வதியோப்பா, ஆசீர்வதி. அவர்கள் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களாக மாற்றுவீராக, மாற்றுவீராக. எல்லாம் இன்றைக்கு மாறட்டும், மாறட்டும் அப்பா. அவர்கள் வாழ்க்கை மாறட்டும். அவர்கள் பூ பூத்து காய்த்து கனி கொடுக்கிறவர்களாக இருக்கட்டும் சுவாமி, கனி கொடுக்கிறவர்களாக இருக்கட்டும். சகலவித ஆசீர்வாதமும் உமது பிள்ளைகளின் மீது இன்றைக்கு ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக. ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்கள் மூலமாக அநேகர் ஆசீர்வாதம் பெறும்படி செய்வாராக. God bless you.